வாகைப்பூக்கு உரியவர்கள் யார்? வாகைப்பூவுக்கு உரிமை படைத்தவர்கள் யார் என்பதையெல்லாம் தமிழ் கூறும் நல்லுலகம் அறிந்து கொள்ளும் வாய்ப்பாக இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொடியிலே வாகைப்பூவை இடம்பெறச் செய்திருக்கின்றார். இந்த வாகைப்பூ தமிழக மன்னர்கள் தமிழர் நெறிப்படி, போர் அறநெறிப்படி போருக்கு செல்லுகின்ற போதே வஞ்சிப்பை சூடுவார்கள். போரினுடைய வெற்றியிலே வெற்றி பெறுகின்ற மன்னன் வாகைப்பூவை சூடிக் கொள்வார். இதுதான் தமிழர் மரபு. ஆனால் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் தமிழ்தாயின் தலைமகன், தமிழுக்கு முதல் முதலாக மெய்கீர்த்தி கண்ட வேந்தன். ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை கல்வெட்டிலே வடித்து தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட முதல் வேந்தர் இவர்தான். அவருடைய மெய்கீர்த்தியிலே புலவர் பெருமான் அந்த கொடும்பாளூர் போரை வெற்றியை புகழ்ந்து பாடுகின்ற போது, வஞ்சிப்பு சூடிய வாளவருள் வாய்ப்பு வன் குஞ்சி கமல்கண்ணி கோமாறன் தஞ்சைக்கோன் கோளாலி மொய்பீர் கொடும்பாளூர் காய்ந்தறிந்தான் தோளால் உலகளிக்கும் தோள் என்று தன்னுடைய கன்னித்தமிழிலே அங்கே வட்டெழுத்திலே அந்த மெய்கீர்த்தியை அமைத்திருக்கின்றார். அந்த பாடலின்படி எங்களுடைய கோமாரனே தஞ்சைக்கோனே, நீ திருநியமம் சப்தக்கன்னியர் மாகாளத்து காலாப்பிடார் ஆசியோடு போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பு சூடி சென்று பதினாறுக்கு மேற்பட்ட போர்க்களங்களை வெற்றி பெற்றவன். தமிழர் மரபை தகர்த்தெறிந்து போருக்கு செல்லுகின்ற போதே வாகைப்பூ சூடியவன். அந்த வெற்றியை நிர்ணயித்து கொடுத்தவள், ஆசி கொடுத்தவள் காலாப்பிடாரி. இன்றைக்கு காலாப்பிடாரியுடைய கோயில் திருப்பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற காரணத்தால் எதிர்காலத்திலே முத்தரையர்கள் வாகைப்பு சூடுவார்களா என்று நாம் பார்க்க வேண்டும். நீங்கள் முத்தரையர் மன்னர் மரபு வழி என்றால் அவர் வழியிலே ஜனநாயக யுத்த களத்திற்கு வாருங்கள், வாகைப்பு சூடுங்கள், சமுதாய அவலங்களை சுட்டிக்காட்டுங்கள், ஜனநாயக யுத்தத்தில் வெற்றி பெற்று நல்லாட்சி தாருங்கள்.